மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜா ரகுவன்ஷி மற்றும் சோனம் தம்பதியினர் திருமணம் முடிந்த கையோடு கடந்த மே இருபது அன்று மேகாலயாவுக்கு ஹனிமூன் சென்றனர். அங்கு மூன்று நாட்கள் புதுமண தம்பதியினர் இருவரும் மேகாலயா பகுதிகளின் அழகை ரசித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சோனம் தனது கணவரிடம் புகைப்படம் எடுக்கலாம் என்று சொல்லி வனப்பகுதிக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக மூன்று பேர் ராஜா ரகுவன்ஷியை தாக்கி கொலை செய்திருக்கின்றனர். ராஜா ரகுவன்ஷி மற்றும் சோனம் ஆகிய இருவரும் காணவில்லை என காவல்துறையினரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஜூன் இரண்டாம் தேதி ராஜாவின் உடல் பள்ளத்தாக்கில் கிடைத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சோனம் குறித்து விசாரித்தபோது அவர் கடந்த ஜூன் எட்டாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசிபுரத்தில் ஒரு தாபாவில் மயங்கிய நிலையில் கிடந்திருக்கிறார். அவரை மீட்ட காவல்துறையினர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கின்றனர். இந்த நிலையில் குணமடைந்த சோனமிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியபோது யாரோ தன்னை மயக்கமடைய செய்து இங்கே கொண்டு வந்தார்கள் என்றார். இது காவல்துறையினரின் சந்தேகத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் காவல்துறையினரின் தீவிர விசாரணையில் அவர் உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். மே இருபதாம் தேதி மேகாலயாவுக்கு ஹனிமூன் சென்றபோது சோனமின் காதலர் ராஜ் குஷ்வாஹா கூலிப்படையைச் சேர்ந்த மூன்று பேரை ராஜை கொலை செய்வதற்காக அனுப்பியிருக்கிறார். இதற்கு சோனமும் உடந்தையாக இருந்திருக்கிறார். இந்த நிலையில் மேகாலயா வந்த மூன்று பேரும் ஆன்லைனில் கோடாரியை ஆர்டர் செய்திருக்கின்றனர். பின்னர் திட்டமிட்டபடி சோனம் தனது கணவர் ராஜாவை வனப்பகுதிக்குள் அழைத்து வர அவரை மூன்று பேரும் சேர்ந்து கொலை செய்திருக்கின்றனர். காவல்துறையினரின் விசாரணையில் இந்த உண்மை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சோனம், அவரது காதலர் ராஜ் குஷ்வாஹா மற்றும் மூன்று பேர் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.